ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க கோவக்காய் பொரியலும் லெமன் ரைஸுக்கு லெமன் இதுவும் ஒரே நேரத்தில் செஞ்சிடலாம். ஓகே, கோவக்காவை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா அதில் உள்ள கசப்பு தன்மை போயிடும். இதை மாதிரி குழ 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 குழன்னு வரும். அதை அப்படியே அலசிட்டு எடுத்து வடித்து பொரியல் பண்ணோம்னா கசக்கவே கசக்காது, சூப்பராக இருக்கும். நான் சரி வாங்க இப்போ நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு வந்துடுறேன். கழுவி வச்சிடலாம் ஃபுல்லாக. ஓகே, உப்பு போட்டு நீட்டு வகையில் கட் பண்ணி உப்பு போட்டு பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி நொர நொர நொறையா குழ குழன்னு வரும். ஃபுல்லாக அதை அலசிட்டு அதுக்கப்புறம் வடிச்சிட்டு நம்ம பொரியல் பண்ண வேண்டியதுதான். பொரியல் பண்ணுறதுக்கு அதுக்கு மசாலா வந்துட்டு ஒரு 4 ஸ்பூன் தனியா, ஒரு 6 காஞ்ச மிளகா, நான் அதில் 4 காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன், வேர்க்கடலை, சோம்பு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு சீரகம், ஒரு 10 பத்து மிளகு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா மட்டும்தான் அந்த கோவக்காய் பொரியலுக்கு போட போகிறோம். இது போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, இடித்து பொடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு அப்படியே வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டால் போதும். அப்படியே வடித்து வச்ச கோவக்காவை அதில் போட்டால் போதும். உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கோம், நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு கழுவிருக்கோம். அதனால் அதில் உப்பு இருக்கும். உப்பே நம்ம போடவே வேண்டாம். உங்களுக்கு அதிகமாக உப்பு வேணும்னா வேணால் சும்மா ஜஸ்ட் ஒரு 2 பிஞ்ச் மட்டும் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி உப்பு போட்டு பிசைஞ்சு நம்ம கழுவி இருக்கிறதுனால அதில் உப்பு இருக்கும். நான் உப்பே போட மாட்டேன், இதில் இருக்கிற உப்பே போதும். அந்தாண்ட வந்து லெமன் ரைஸுக்கு செய்யலாம். மார்னிங் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்குன்னு சொல்லிட்டு லெமன் ரைஸுக்கு ஒரு சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா பச்சை மிளகா அதற்கு வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி வச்சு வறுத்து தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை காஞ்ச மிளகா பச்சை மிளகா வேர்க்கடலை எல்லாம் போட்டு அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கிளற கிளறிட்டி லெமன் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதான். கொதித்த உடனே கொஞ்சம் சுண்டின உடனே ஆஃப் பண்ணி இறக்கிட்டோம்னா அதில் லெமன் ரைஸ் ரெடி. 2 பூண்டு பல்லை தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். நான் பூண்டு போடலை. ஓகே, இங்கே கோவக்காவை போட்டு நல்லா பரட்டி வதக்கி எடுத்துட்டோம். அப்படியே மூடி வச்சு சிம்மிலே வச்சு வேக வைக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். லாஸ்ட்டு இறக்குறதுக்கு ஒரு 2 மினிட்ஸுக்கு முன்னாடி அந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, அதை போட்டால் போதும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஓகே, நான் இங்கே லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். இது வதங்கிடுச்சா வருந்துருச்சு. கொஞ்சம் மஞ்சள்தூள் போடலாம். எதுலன்னா லெமன் ரைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். மஞ்சள்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுட்டு லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் ஊற்றிருக்கேன். லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஏன்னா கொதிக்கும் போது சுத்தமாக சுண்டிடும் இல்லையா, ஸோ கொதிக்க கொதிக்க ஒரு கொஞ்ச நேரத்தில் சுண்டிடும். அது சுண்டினதுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதுதான். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு கொஞ்சம் சுண்டினோடனே கொஞ்சம் திக்னஸ் வரும் இல்லையா, கொஞ்சம் அதுக்கப்புறம் அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். ஆல்ரெடி நான் அதில் மிளகாத்தூள் போட்டுட்டேன் ஒரு ஸ்பூனு, இப்போ அரைச்ச மசாலா தூள். அதுக்கப்புறம் தான் வீடியோ இந்த பக்கம் வந்தேன். இதுதான் அரைச்ச பொடி. அதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டால் போதும். கால் கிலோ இல்லை, சாரி 1/2 கேஜி அது இது கோவக்காய் போட்டு இறக்கி மூடி வச்சாச்சு. அவ்வளோதான். Thank you so much. Bye bye. அங்கே பருப்பு வடை செஞ்சேன் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல மறந்துட்டேன். ஸோ நைட்டே ஊற வச்ச பருப்பு, ஒரு 6-7 பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி, காஞ்ச மிளகா, சோம்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் கடலப்பருப்பு நைட்டே நான் ஊற வச்சேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும், அதையும் அதிலேயே போட்டுக்கிட்டேன். போட்டு அரைச்சி பருப்பு வடை, அதாவது பாசி பருப்பு வடை, பச்சை பயிறு வடை பசங்களுக்கு கொடுத்தா நிறைய ஃபைபர் இருக்குது இதில், ரொம்ப நல்லது பசங்களுக்கு. டெய்லி நான் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து பருப்பு வகையெல்லாம் கொடுத்துருவேன். சுண்டல், இந்த மாதிரி பச்சை பயிறு முளை கட்டினது அப்படின்ற மாதிரி மசாலா ஏதோ ஒன்று பண்ணி செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ அதோட இதையும் கொடுத்துட்டேன் பாருங்கள். பாய், thank you.